யோகம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை போகிற வழியில் இருக்கிற சுகாலயாவுக்கு வந்திருக்கோம்.
ஹரி ஓம் ஸ்ரீ ஐ லட்சுமி நமः, பரம் ஹ்ரீம் சர்வலட்சுமி நமः, வம்சம் தன் லட்சுமி நமः, ஓம் கம் சர்வ பாக்கியலட்சுமி நமः, நவமருத்தாயே சூரியலட்சுமி நமः, தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய சுந்தர சமுத்திரசிய நாகலோகத்தில் உண்டாகிய சர்வஜீவ பிராண என் வசமாக வசிய சுவாகா.
வர்மக்கலை ஆசான் சுவாமிநாதன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி பல்வேறு விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
வணக்கம் சார். சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்லுங்க சார். சார், இப்போது WHOலையும் சொல்லியிருக்காங்க, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, காலம் முழுக்க வலி நிவாரணியோடு தான் வாழ பழகிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாஸில் அதிகபட்சமாக வந்து இதை பற்றி சர்ச் பண்ணியிருக்காங்க. ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றின கேள்விகள் நிறையா சர்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சார் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு என்ன சார் அது?
சார், ஆக்சுவலாக ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா ஒரு தன் எதிர்ப்பு நோய், அதாவது ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு சொல்லுவாங்க.
ம் ம்
உடன் இருந்து கொல்லும் வியாதி சார்.
ஓ
ரைட். இப்போ ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால் ஏதோ வலியை மட்டும்தான் உருவாக்கும். பல பேருக்கு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை பற்றிய விழிப்புணர்வு கம்மியாக இருக்குது.
ம்
இதை பற்றிய விழிப்புணர்வு உள்ளவங்க கூட மேலோட்டமான விழிப்புணர்வு மட்டும்தான் பெற்றிருக்காங்களே தவிர இதனுடைய முழு அந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
நிறைய பேருக்கு இது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் தெரியாமல் நிறைய காலமும் கடத்தி போகிறாங்க சார்.
ஆமாம் சார். இது வந்துட்டு சார், இது ஒரு வாட்டி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை லைஃப்லயே குணமாக்க முடியாது அப்படின்னு ஒட்டுமொத்த உலக மருத்துவமும் நம்பிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், நம்பிட்டு இருக்காங்க.
உலக சுகாதார மையத்திலையும் அறிவிச்சிட்டாங்க. ஆமாம், எங்கேயாவது குணமாக்குறேன் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா இல்லைன்னு தெரியாது, நான் சொல்றேன் குணமாக்குறேன்.
ம்
கிட்டத்தட்ட 2000லேருந்து 2024 25 வரைக்கும் நூற்றுக்கணக்கான பேரை, ஆயிரக்கணக்கான பேரை குணமாக்கியிருக்கோம்.
ம் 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 ம்
இதில் என்னென்ன சார், இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது ஒரு தன் எதிர்ப்பு நோய்.
ம்
நம்ம உடம்புல வந்துட்டு அந்த பிளட்ல சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள்னு ரெண்டு இருக்கு இல்லையா?
ம் ஆமாம் சார்.
இதில் வெள்ளை அணுக்களுடைய வேலை என்னன்னா, வெளியிலிருந்து வரக்கூடிய நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடி, அதாவது அதுக்கு அது எதிரி, ஏதாவது டெங்கு, மலேரியா, கொரோனா, எது ஒரு நோய் தொற்று உள்ளே வந்தாலும் வெள்ளை அணுவுக்கு அது எதிரி.
ஆமாம். ம்
அதோடு எதிர்த்து போராடி அவற்றை அழித்து விட்டு நம்ம உடம்பை பாதுகாக்கணும்.
பாதுகாப்பு.
அதுதான் வெள்ளை அணுவுடைய வேலை.
வேலை வேலை. ம்
ரைட். இந்த வெள்ளை அணுக்கள் சமயத்தில் என்ன ஆகிடுதுன்னா, ரொம்ப அரிதாக ரெண்டு ரெண்டாக உடைய ஆரம்பிச்சிருது.
ம்
ரெண்டு ரெண்டா உடைய ஆரம்பிச்சிருது.
உடைய ஆரம்பிச்சது. ம்.
இதுக்கு ஏன் உடையுது? அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
அதான்.
உடைஞ்சா அதுக்கு பேர் சிட்ருலின் அப்படிங்கிற வேதிப்பொருளாக மாறிடுது.
ம். ஓ.
அதாவது அது ஒரு புரதம், அந்த வெள்ளை அணுக்களே அது ஒரு புரதம் தான், அது சிட்ருலின்கிற புரதமாக மாறுது.
ம். ம்.
மாறினா கிட்டத்தட்ட அது என்ன பண்ணுது, திரும்பி நம்மையே எதுக்க ஆரம்பிக்குது.
ஓ.
நம்மையே எதுக்க ஆரம்பிக்குதுன்னா எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒவ்வொரு மூட்டுலையும், ஒவ்வொரு மூட்டும் எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ அங்கெல்லாம் பெயினை உண்டாக்கும்.
ம்.
அங்கே உள்ள லெகமெண்ட், கார்டிலேஜ் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி கெடுத்துக்கிட்டே வரும்.
ம். ம்.
அதனால ஒவ்வொரு இடத்துலையும் ஜாயிண்ட்லேயும் பெயின் வர்றது மாதிரி இருக்கும்.
அதனால தான் ஜாயிண்ட் எல்லாம் வீங்கிது.
ஆமாம், ஆரம்ப நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஜாயிண்ட்ல வலிக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் தான் சொல்லுவேன், இதை பற்றிய விழிப்புணர்வு எல்லாருக்கும் வேணும்.
ம். ஏன்னா அது என்னன்னே தெரியாம பல காலம் கடந்து போறதுனால அது ஸ்டேஜ் மாறி போகிற ஸ்டேஜ்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது சார் வந்திருக்குன்னு? ம்.
தாமதித்தால் என்ன ஆகுது தெரியுமா?
ம்.
இப்போ இதை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டா அல்லது சப்ரஸ் பண்ணியே வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ அலோபதியில் சப்ரஸ் மருந்து தான், ஸ்டெராய்டு விட்டுட்டோம்னா அதிகமாயிரும்.
ம். ம். ஆமாம்.
ஸோ இது என்ன பண்ணும், கொஞ்ச காலம் கழித்து மூட்டுகளை வந்துட்டு வலியை உண்டாக்கிட்டு நேராக லங்ஸுக்கு போகும்.
ம்.
லங்ஸில் தழும்புகளை, அம்மை தழும்புகளை போன்ற சல்லடை போல தழும்புகளை உருவாக்கிடும், ஓட்டை போட்டுரும்.
ஓ. ம். ம்.
நீங்கள் வந்துட்டு சிடி ஸ்கேன் பார்த்தீங்கன்னாக்க அது வந்துட்டு அம்மை தழும்புகளை போன்ற தோற்றத்தில் தெரியும்.
ம். ம்.
சரியா? அதாவது வேகமாக நடக்க முடியாது,
ம்.
மாடிப்படி ஏற முடியாது, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும்.
மூச்சு விடணும். ம்.
இது அடுத்த ஸ்டேஜ், நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டேஜ்.
ஓ. ம். ம்.
அடுத்த கட்டம் என்ன பண்ணும், பார்வையை லேசாக மங்க செய்யும்.
ஓ.
இந்த இந்த ஜா பகுதியில் இந்த ஜாயின்ல ஒரு பெயினை உருவாக்கும். ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த அடுத்த ஸ்டேஜ்.
ஓ. அதான் கட்டங்கள். ம்.
ஆரம்பத்தில் நீங்கள் உஷாராகிக்கணும்.
ம்.
எப்படின்னா, ஏதேனும் ஒரு மூட்டில் வலிக்குதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
உதாரணத்துக்கு என் கால்லையோ கையில் வச்சுக்கோமே, கையில் கட்டை விரல்ல இந்த ஜாயின்ட்ல வலிக்குது சார் அப்படின்னா, சேம் இந்த கட்டை விரலையும் இந்த ஜாயிண்ட்லேயே வலிக்கணும்.
ம். ம். ஓ.
அப்படி ரெண்டு கட்டை விரலையும் ஒரே மாதிரி வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
வலிக்குது. ம்.
அல்லது கால் கட்டை விரல வலிக்குது, இந்த பக்கம் வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
கால் கட்டை விரல அநேகமாக வந்துட்டு அது யூரிக் ஆசிட்டாக கூட இருக்கலாம், கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம், அது அப்புறம் பேசுவோம்.
ம். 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 ம்.
இப்போ இந்த ஜாயிண்ட்ல எனக்கு வலிக்குதுன்னு வைங்க, இந்த ஜாயிண்ட்லேயும் வலிக்கணும்.
ம். ம்.
வலிச்சதுன்னா அது ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் தான்.
ம். ஓ.
சில பேருக்கு அரிதாக சில பேருக்கு என்ன பண்ணும் தெரியுமா, ஒரு 10 நாளைக்கு இந்த ஜாயிண்ட்ல வலிச்சுட்டு அப்புறம் இது வலி குறையும், இதுல வலி அதிகமாகும்.
ம். ஓ. விட்டு இது ஒன்று மாதிரி ஒன்று மாதிரி. ம். ம்.
போன வாரம் இதுல வலிச்சது, இந்த வாரம் இதுல வலிச்சதுன்னு சொல்லுவாங்க.
ஓ. ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆமாம். ம்.
அதுவும் ஒரு அரிதான ஒரு விஷயம்.
அதுவும் இதே தான்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஆரம்பத்திலேயே வந்துட்டு நம்ம வந்துட்டு இனம் கண்டு கொள்ளணும்.
ம்.
இது ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் தான்.
ஓ.
ரைட். சரி, எப்படி கன்ஃபார்ம் பண்றது இருக்குமோ அப்படின்னு சந்தேகிக்கணும்.
ம். ம்.
எப்படி கன்ஃபார்ம் பண்றது அப்படின்னு சொன்னா, CRP, C reactive protein அப்படிங்கிற சிஆர்பிங்கிற டெஸ்ட், ஆர்ஏ ஃபேக்டருங்கிற டெஸ்ட்.
ம். okay. செஸ்ட்டு. ம்.
இப்போ இந்த ஆர்ஏ ஃபேக்டரில் சமயத்தில் நெகட்டிவ்னு வந்துடும், சிஆர்பியில் பாசிட்டிவ்னு இருக்கும்.
ம்.
இதுக்கு பேர், இதுவும் ரொமட்டாய்டு தான், இது ஜீரோ நெகட்டிவ் ஆர்ஏ ஃபேக்டர்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓ. ஓ.
சரியா? ரைட். இப்போ இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஜாயிண்ட் பெயினை உண்டாக்கி அது அந்த ரத்தத்தில் அந்த சிட்ருலின் என்ன பண்ணும், திரும்பி தன்னையே எதிர்க்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இந்த ஜாயிண்ட் பெயினை உருவாக்கும். உருவாக்கிட்டு லங்ஸுக்கு போயிட்டு, கண்ணுக்கு போயிட்டு, ஜாவுக்கு போயிட்டு, திரும்ப கிட்னிக்கு வந்துட்டு, ஹார்ட்டுக்கு வந்துட்டு, திரும்ப லிவருக்கு போயிட்டு, திரும்ப லங்ஸுக்கு வந்துடும்.
ம். ஓ. ஓ.
இந்த ட்ராவல்லையே இருக்கும். ஸோ ஒரு 10-10% அங்கங்கே அங்கங்கே பாதிச்சுக்கிட்டே வரும்.
ம்.
இதை கவனிக்காமல் விட்டா MudakkuVaatham னு தமிழில் சொல்லுவாங்க.
ம்.
திடீர்னு கொஞ்ச காலத்தில் ஆளை முடைக்கிறோம்.
ம். ஓ! நடக்க விடாம. ம்.
ஆமாம். இந்த வீரிய மருந்துகள், அலோபதி ஆங்கில மருந்துகளை சாப்பிட்டு சப்ரஸ் பண்ணால் கொஞ்ச நாள் நீடிக்கலாம்.
ம்.
ஆனாலும் மாத்திரை மருந்தை விட முடியாது.
ம்.
நீங்கள் என்ன மருந்து இதுக்காக எடுத்துக்கிட்டாலும் அதோடைய சைடு எஃபெக்ட் என்னங்கிறத கூகுளில் போய் பாருங்களேன்.
ம்.
லைஃப் த்ரெட்டனிங் சைடு எஃபெக்ட்னு அவங்களே போட்டிருக்காங்க.
ஆ. ம். ம்.
இப்போ டாக்டர்ஸே சொல்லுவாங்களே, நம்ம வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லி.
அதான்.
ஆனால் இதை குணமாகும்னு சொன்னால் நல்ல டாக்டர்ஸ் கூட, ரொம்ப நல்ல மனசு உள்ள டாக்டர்ஸ் கூட நம்ப மாட்டாங்க.
ம். ம்.
எப்படி WHO அறிவிச்சுட்டு, உலக சுகாதார மையம் அறிவிச்சுட்டு இதை குணமாக்க முடியாதுன்னு சொல்லி, எந்த மருத்துவ முறையிலையும் எந்த நாட்டிலையும் இதை குணமாக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை.
ம். அதான் சார், அந்த அதிசயம் தான் எப்படி நடக்குது சார்?
ஒட்டுமொத்த
ஏன்னா எங்கேயுமே இல்லை அப்படின்னு, இந்த ட்ரீட்மெண்ட்டே இல்லைன்னு சொல்லப்பட்ட ஒரு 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 கோளாறுக்கு நீங்க வந்து முழுமுற்றா குணப்படுத்தி அனுப்புறீங்களே, அந்த அதிசயம் எப்படி சார் நடக்குது?
ஆமா ஆமா சார், அது போகருடைய கருணை, பழனி முருகன் கருணை அருள். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து சார், இதுல இந்த தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம சஞ்சீவின்னு 3 தெய்வீக மூலிகை இருக்கு சார்.
ம்.
இந்த 3 மூலிகை என்ன பண்ணுதுன்னாக்க, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கும் அதை யூஸ் பண்ணுவோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கும் அதை யூஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
சரி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னா பிளட்ல கோளாறு இல்லை, ஆனால் நேரடியாகவே எலும்பு தேய்மானம், புரியுதா?
ம். ம். ஓகே.
மற்ற எலும்பு, தசை, மஜ்ஜை, நரம்பு இது போன்ற அவயங்களில் என்ன பழுது இருந்தாலும் இந்த மருந்தை யூஸ் பண்ணுவோம் வெளிப்பூச்சாகவே.
ம்.
ரொமட்டாய்டு பேஷண்ட்டுக்கு ரத்தத்தில் கலந்துருக்கிறதுனால அதை அந்த பிளட்ல இருந்து அந்த டாக்ஸினை உறிஞ்சி, அந்த சிட்ருலினை அப்சர்வ் பண்ணி உறிஞ்சி வெளியேற்றணும்.
ஓகே. ம். ம். ஓ!
அதுக்கு உண்டான டெக்னிக்ஸ் இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்கப்படலை.
உலகத்திலுமே இல்லை சார். ஆ, அதான்.
ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு போகர் சித்தர் கண்டுபிடிச்சிட்டாரு.
பா.
சப்தகாண்டத்தில் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு, என் அருள் பெற்றவர்கள் இதனால் பலன் பெறட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இப்போ அதன் வழியில் வந்த நம்ம இதை நம்ம மிக சரியாக பயன்படுத்துகிறோம். ஆயிரக்கணக்கான நபர்கள் இதனால் குணமாயிருக்காங்க. இப்போ நீங்களே பார்ப்பீங்க, இங்கே கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் இருக்காங்க, தங்கியிருக்காங்க, எல்லாம் வந்திருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அவங்க எல்லாம் வந்து பல இடங்கள்ல பார்த்துட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு தான் அரை மனசோட வருவாங்க. இது என்னது, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முழுமையான பிலீவ்னஸ்லையும் வருவாங்க, ஒரு சிலர் அரை மனசுலையும் வருவாங்க.
நம்பிக்கையோட.
வந்து பார்த்துட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் ஆகி டிஸ்சார்ஜ் ஆகி போகிறவங்க மற்றவங்க அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு.
ம்.
இன்னொரு விஷயம், டிஸ்சார்ஜ் ஆகும்போது நம்ம வந்துட்டு டெஸ்ட் எடுத்து வரும்போதே டெஸ்ட் எடுத்துட்டு வர சொல்லுவோம்.
ம். வரும்போது டெஸ்ட்டோட தான் வருவாங்க. ம்.
பாசிட்டிவாக வருவாங்க.
ம்.
போகும்போது டெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். இந்த 3 மாத காலம்னு சொல்கிறோமே, அதில் 2 மாதத்துலேயும் நெகட்டிவ்னு வந்துடும் சார்.
ம். ஓ!
அடுத்த ஒரு மாதம் ஸ்ட்ரெங்க் அண்ட் பீரியட் ட்ரீட்மெண்ட்.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? நான் இப்போ இதுதான் சொல்கிறேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிலருக்கு மட்டும் 3 மாதத்தை தாண்டி அங்கிட்டு ஒரு மாதம் தேவைப்படலாம்.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுசாக குணமாகணும். இப்போ நீங்கள் எனக்கு சுத்தமாக வழி இல்லை, நான் எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிடல.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு வரும்போது நம்ம மருந்து மாத்திரை கொஞ்சம் கொடுப்போம்.
ம்.
ஒரு கட்டத்தில் ஒரு 20 நாளில் அதை நுப்பாட்டிடுவோம். 20 நாள் 30 நாளில் அதை நுப்பாட்டிடுவோம். உள்ளுக்கு இந்த மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, ஒரு நாள் ஒத்தடம் கொடுப்போம், ஒரு நாள் உள்ளுக்கு 3 மூலிகைகளை இடித்து சாறு பிழிஞ்சு அதை முருங்கைக்கீரையில் மிக்ஸ் பண்ணி அதை சமைச்சு கொடுப்போம்.
ம். ஓகே.
இப்போ இந்த மருந்தெல்லாம் வந்துட்டு நமக்கு ரொம்ப தூரத்துலேருந்து வருது, இந்த சாறு எடுக்கிற மருந்தெல்லாம்.
அதான். ஆ. ம்.
இப்போ இந்த இதை வந்துட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு என்ன செய்யுதுனாக்க, முதல்ல ஒரு 3/4 மணி நேரம் கழித்து வயிறு கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆயிரும்.
ஓகே.
வார்ம் வாட்டரை குடிச்சிக்கிட்டே இருக்க சொல்லுவோம், வெந்நீரை குடிச்சிக்கிட்டே இருக்க சொல்லுவோம்.
ம். ம்.
குடிச்சிட்டே இருக்கும்போது வயிற்று போக்கு போக ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இப்போ தான் பிளட்டில் உள்ள டாக்ஸினை உறிஞ்சி வெளியேற்றும்.
ஓ!
ஒரு சிலருக்கு வாமிட்டும் வரும்.
ஓ!
வந்தாலும் நல்லது தான். அது வமனா, இது விரேச்சனா, நல்லது தான்.
ம். ஓகே.
2 வகையிலையும் வியாதி குணமாயிட்டு வரும்.
ம்.
ஒரு நாள் ஒத்தடம், ஒரு நாள் இந்த மூலிகை மருந்து.
ம். ம்.
ஆமாம், ஒரு கட்டத்தில் சுத்தமாக வலி இல்லை, நல்லாயிட்டேன், அது முத நாளே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம். அதான், அதான்.
வந்தன்னைக்கு முத நாள், அதுக்கு அடுத்த நாள் 2 நாள்லயே அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நான் குணமாகிறத. ஒரு கட்டத்தில் நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே வந்து ஒரு கட்டத்தில் நான் முழுசாக குணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ போய் டெஸ்ட் எடுக்குன்னு சொல்லுவோம்.
ம்.
என்ன டெஸ்ட் எடுத்து பார்த்தா
Are affected.
நான் எல்லாமே நெகட்டிவ்னு இருந்துடும். சரியா?
Okay.
Right. நீங்கள் வந்துட்டு இப்போ விட்டுற மாட்டோம்.
ம்.
நெகட்டிவ்னு வந்தாலும் போகக்கூடாது. அங்கிட்டு ஒரு மாதத்துக்கு ஸ்ட்ரெங்க் அண்ட் பீரியட் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
ம். ம். ஓகே.
அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா போயிட்டா போதும், லைஃப்ல திரும்ப வராது. அங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது, அந்த ஒரே ஒரு கண்டிஷன் தான். அதை மட்டும் சொல்லி அனுப்புவோம். அவ்வளோதான் சார். அதுக்கப்புறம் லைஃப் டைமில் இந்த கோளாறு வராது. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களை சொல்கிறேன். நீங்கள் ஏற்கனவே ஒரு முறை வந்தீங்க.
ஆமாம் சார். ஆமாம், நிறையா வாட்டி வந்திருக்கோம்.
வந்தப்ப ஆமாம், ஒரு ரொமட்டாய்டு பேஷண்ட்டை நீங்கள் சந்திச்சிங்க இல்லையா?
ம். ஆமாம். ம்.
ஒரு பேஷண்ட் இல்லை, பல பேரை சந்திச்சிருக்கீங்க.
ஆமாம், பல பேஷண்ட்களை செஞ்சது.
அதில் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஒரு கேஸு அது.
ஆமாம் ஆமாம், திருவாரூரில் இருந்துட்டு அந்த.
ஆமாம், திருவாரூர். ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஆமாம் சார், ஆமாம் சார். அவங்க பேசின அப்படி நெகிழ்ச்சியாக பேசினாங்க சார்.
ஆமாம்
ஆனால் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அவ்வளோ நம்பிக்கை தான் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆமாம் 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 சார். அவங்க நிறைய இடங்களுக்கு போயிட்டு, ஏன்னா உங்களை இம்ப்ரெஸ் பண்ணதுனால அந்த விஷயம் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது.
ம். ஆமாம் சார்.
நிறைய டாக்டர்ஸை பார்த்துட்டு என்ன சொல்ல போனால் சென்னையில் பிரபல மருத்துவமனைகள் எல்லாம் அட்மிட் ஆகி உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் குணமாக முடியாமல் கைவிடப்பட்ட நிலையில் அப்புறம் அவங்க இங்கே கேள்விப்பட்டு வந்தாங்க, தூக்கிட்டு வந்தாங்க.
ம். ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவங்க வந்துட்டு 3 மாதத்தில் கம்ப்ளீட்டாக குணமாயிட்டாங்க. அப்போது இது நடந்து 10-15 வருஷம் ஆச்சு சொல்கிறேன், இன்னும் ஜம்முன்னு இருக்காங்க.
ம் ம் ம்.
ஆமாம் சார். ம்
சூப்பர் சார். ரொம்ப ரொம்ப மிரட்சியாக இருக்குது சார் இந்த விஷயம்.
ம்
இது எல்லாம் உலகம் முழுக்க போய் சேரணும் சார். இது இது இந்த ரொமட்டாய்டு பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்க எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு நினச்சி மன உளைச்சலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது மன உளைச்சலை கொடுக்குதுவா சார்?
ரைட். இது ஏன் வருது?
ஆ ம் ஆ ஆ
அது வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம் சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள பெண்களுக்கு, அதுலேயும் இளம் பெண்களுக்கு, இந்த காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க, இளம் பெண்களுக்கு தான் மேக்சிமம் இந்த பாதிப்பை நான் பார்க்குறேன்.
ம் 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 ம்
அதை விட்டால் கொஞ்சம் நடுத்தர வயது பெண்களுக்கு.
ம்.
இது ஆண்களுக்குங்கிறது ரொம்ப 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 ரேர் சார்.
அதான் சோசியல் மீடியாவில் சர்ச்சிங்லேயே கேட்டிருக்காங்க சார், நிறையா அதிகமாக பெண்களுக்கு தான் இது பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார். எப்படி சார் இது?
ஆமாம் சார், ஆமாம் சார். நான் என்னுடைய அனுபவத்துலையுமே, என்னுடைய அனுபவம் கிட்டத்தட்ட 20 வருஷத்தை தாண்டி அனுபவம், கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆக போகுது.
ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்களுக்குன்னு நான் பார்த்துருக்கேன், ரொம்ப ரேர்.
ம். ரொம்ப கம்மி. ஆ.
ஆமாம், 98% இதனால இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்னால பாதிக்கப்படுறவங்க பெண்கள் தான்.
ம். ஓ, என்ன காரணமாக இருக்கும் சார்?
சரியா? ஒன்று மரபு வழி பிரச்சனை.
ம் ம் ம்
சித்தர்கள் சொல்றாங்க பிராரப்த கர்ம பதிவுன்னு சொல்றாங்க.
ம்
ரைட்டு. ரெண்டாவது, இப்போ நவீன விஞ்ஞான மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நிறைய ஸ்ட்ரெஸ், நிறைய கோபம், இந்த பொறாமை, அப்புறம் மன அழுத்தம், முக்கியமாக மன அழுத்தம், இது போன்ற இந்த மனக்கிலேச சங்கடங்கள் எல்லாம் இது போல வந்துட்டு ஒரு தன் எதிர்ப்பு நோயை உருவாக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம். மன அழுத்தங்கள். ம் சார். ம் ம். ஓ. ம் ம் ம்
அந்த அந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது இரத்த அணுக்கள் வந்துட்டு ஒன்னோட ஒன்று மோதி ரெண்டா உடஞ்சி அப்படி வந்துடுது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம். ஓ.
ஆனால் இது அப்படியே சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, போகர் சித்தர் என்ன சொல்றாருன்னா, தன் எதிர்ப்பு நோய், இப்ப செயல் விளைவு தத்துவம்னு ஒன்று இருக்கு.
ம் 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 ம்
இதை செஞ்சா இதுதான் பலன்.
ம்
நீங்க ஒரு நன்மை செய்தால் அதன் பலன் உங்களுக்கு ஆமா ரெட்டிப்பாக இல்லை, 10 மடங்கு கூட வரும் நன்மையாக.
ம் ம் ம்.
ஒரு தீமை செய்தால் அது 10 மடங்கு உங்களை தேடி வரும்.
ஆமாம்.
எவ்வளவு நாள் பொறுக்கணும்? அதிகபட்சம் 3 வருஷத்துல.
ம்.
இதுதான் செயல் விளைவு தத்துவம்.
ஓ.
சரி, ஒரு வாட்டி செஞ்சோம், அதையும் 10 மடங்கு கூட வருது அப்படின்னா அதுக்கு பேரு இயற்கையின் இயல்பூக்க நியதின்னு பேரு.
ம். ஓ.
நீங்க ஒரு நெல் வச்சிருக்கீங்க கையில, தூக்கி நிலத்துல விதைச்சிட்டீங்க, மண்ணில் போட்டீங்க, மழை பெஞ்சுது, முளைச்சி பயிராச்சு, வந்து அது கதிராச்சு, 3 மாசத்துல விளைஞ்சு நிற்கிது.
100 நிலம்.
3 மாச காலம் வெயிட் பண்ணுறீங்க, இப்போ விளைஞ்சு நிற்கிது.
3 மாதம்.
இப்போ அந்த கதிரை உருவி கையில் வச்சு காட்டுங்க, எவ்வளோ நெல் இருக்கு?
100 நெல்லுக்கு மேலே இருக்குது.
காரணம், இதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சிருந்த ஒரு நெல், இதை மண்ணில் விதைச்சிங்க.
ம்.
நீங்கள் உங்களுடைய செய்கைகள், எண்ணம், சொல், செயல் அத்தனையும் இந்த ஸ்பேஸில் விதைக்கிறீங்க. நல்லதையோ கெட்டதையோ அது 1க்கு 10ஆக 100ஆக உங்களுக்கே திருப்பி வரும். 3 மாசத்துல இருந்து 3 வருஷத்து வரைக்கும் அதுக்கு அவகாசம். நெல் போட்டால் 3 மாசம், இதே வாழை போட்டால் 1 வருஷம், புளியங்கொட்டையை ஒன்னாக்க 10 வருஷம்.
ம். ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி அந்த விதைக்கிற விதையின் வீரியத்துக்கு தக்கவாறு உங்களுக்கு விளைச்சல் இருக்கும்னு சொல்றாங்க. அப்போ இதில் நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். சித்தர்கள் என்ன சொல்றாங்க, இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வர்றதுக்கு காரணம் உடன் பிறந்தவர்களை பகைத்தால், உடன் பிறந்தவர்களை பகைத்தால் இந்த வியாதி வர வாய்ப்பு இருக்கு.
ஓ. ஓ.
அதான் செயல் விளைவு தத்துவம்.
ம்.
நீங்க பகைக்கணும், அவங்க உங்களை பகைக்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம். ம்.
இப்போ எனக்கு ஒரு தம்பி இருக்கான்னு வைங்க, அவன் என்னை பகைக்கிறான்னா அதுக்கு நானா பொறுப்பாக முடியும்?
ம். ம். அதான்.
அது அவன்.
அது ம்.
ஆனால் நான் வழியக்க போய் அவனை பகைத்தால் தனக்கோ தன் வாரிசுகளுக்கோ இந்த நோய் வருது.
ஓ. ஓ.
அதுல மாற்றமே இல்லை சார். நான் கண்கூடா பார்த்தா நிறைய பேர்.
ம்.
ஸோ அப்போ உடன் பிறந்தார்களை பகைக்க கூடாது.
ம்.
அவன் சரி சார் நான் பகைக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க இல்லை, அவங்களுடைய முன்னோர்கள் யாராவது அப்படி தனக்கோ தன் வாரிசுகளுக்கோ 7 தலைமுறை, அதான் பிராரப்த கர்ம பதிவுன்னு சொல்றோம்.
ம். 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 ம்.
இங்க பாருங்க, இப்போ நம்ம எனக்கு வெள்ளை அணு வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய எதிரியை அடையாளம் கண்டு அடிச்சு துரத்தணும், அதை காலி பண்ணணும், என்னைய பாதுகாக்கணும்.
ம். ம். ம்.
அதுதானே வெள்ளை அணுவோட வேலை. இப்போ எனக்கு இங்கிட்ட ஒரு அண்ணங்கிற ஒரு தம்பி நிற்கிறான், 2 பேர் நிற்கிறாங்க, ஒரு எதிரி வர்றான் என்னைய அட்டாக் பண்ணுறதுக்காக.
ம்.
இப்போ அண்ணன் தம்பி என்ன பண்ணுவாங்க, புலி பாய்ச்சலாக பாய்ஞ்சி அவனை வீழ்த்திடுவாங்க, வீழ்த்தி அவனை காலி பண்ணிடுவாங்க.
ம்.
இப்போ என்னைய சேவ் பண்ணுவாங்க, உடன் பிறந்தார்கள் என்னை சேவ் பண்ணுவாங்க, ரைட் தானே?
ம். ஆமா.
இப்போ இவங்க 2 பேருமே சேர்ந்து என்னை அடிச்சா
ம். ஓ!
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது சார். அதுதான்.
அப்போ உடன் பிறந்தவர்கள், உடன் இருக்கிறது வெள்ளை அணு, என்னை பாதுகாக்கணும்.
ம்.
அதுவே உடன் இருந்து கொண்டே என்னையவே அதை வந்து தாக்க ஆரம்பிக்கும் பொழுது அதுக்கு அடிப்படையான காரணம் இந்த உடன் பிறந்தார்களை பகைத்தால் வரக்கூடிய செயல் விளைவு தத்துவ விளைவு தான் இது.
ஓ! Okay sir.
உங்களுக்கு இது சித்தர்கள் இப்படி சொல்றாங்க.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா விஞ்ஞானத்துல ஸ்ட்ரெஸ் அடிப்படை. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நான் ஒவ்வொரு இந்த பதிவை பார்க்க நீங்க பார்க்குறவங்க கண்டிப்பாக கடைபிடிக்கணும். என்னன்னா, இந்த வெளியில சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த சைனீஸ் ஃபுட்டு, இந்த போல வந்து நிறைய கெமிக்கலைஸ்டு ஃபுட்டு, அப்புறம் அந்த பொரிச்சது, அந்த மாதிரியான எண்ணெய் பதார்த்தங்கள் இதையெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.
ம். ம். ஆமா.
நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு வடை சாப்பிட்டீங்கன்னா அதில் எவ்வளவு கண்டென்ட் ஆயில் இருக்கோ அதில் 50% போய் கொழுப்பாக, கெட்ட கொழுப்பாக மாதிரி காட்டில் உட்காந்து ரத்தத்தில் கலந்துரும், காட்டில் பிடிச்சிரும், பார்த்துக்கணும். ஆகவே நம்ம வந்து ஒரு வடை தானே, ஒரு பஜ்ஜி தானே அப்படின்னு சாப்பிட்றோம்.
ம் ம்
என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டா பரவாயில்ல, வாடிக்கையாக வெளியில் சாப்பிடுவதை, அதுவும் முக்கியமாக எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்திடணும்.
அதுதான். ம் ம் ம்
அது ரொம்ப முக்கியம். முடிந்தவரை உடன் பிறந்தார்களோடு இணக்கமாக போகணும், அது ரொம்ப முக்கியம். இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்காக சொல்கிறேன்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் உடன் பிறந்தார்களுக்கு நீங்கள் வந்துட்டு உங்களால் யாருக்கேனும் யாரையாவது நீங்கள் பகைத்திருந்தால், உங்களுடைய உடன் பிறந்தார்களை பகைத்திருந்தால், நீங்கள் பகைத்திருந்தால் அவர்களை நீங்கள் கொஞ்சம் இறங்கி அவங்கள்ட்ட போய் சமாதானம் செய்து கொண்டு நீங்கள் உறவை மேம்படுத்தி கொண்டால் என்னாகுது, இதுக்கான பரிகாரமாக அது அமையுது.
ம் சமாதானம். Super sir. ம்
அதுக்காக லைட்டாக வைத்தியம் பார்க்காம விட்டுறக்கூடாது. வைத்தியத்தையும் பார்த்துக்கிட்டு அந்த பரிகாரத்தையும் செய்து விட்டால் முற்றிலுமாக குணமாகி தன்னுடைய வாரிசுகளை தொடரும் இந்த நிலைமை போகாது.
ம் ம் அதோட முடிஞ்சிடும்.
பிராரப்த கர்மமாக இது உருவெடுக்காது.
அதான்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயம். ஆகவே இதுக்கு என்னன்னா, இப்போ இதில் பார்க்க நீங்கள் இதில் பார்க்குறவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் முற்றிலுமாக இங்கே குணமாகுது ஒன்று. அடுத்து நீங்கள் வெளியில் போயிட்டு அந்த எண்ணெய் பதார்த்தங்களை, முக்கியமாக அந்த கலப்பட எண்ணெயில் செய்த உணவுகளை, பொரித்த உணவுகளை தவிர்க்கணும். ஃபாஸ்ட் ஃபுட்டு அதை தவிர்க்கணும்.
ம்
அடுத்து உடன் பிறந்தார்களோடு இணக்கம் பேணணும்.
ம் ம்
இவ்வளவுதான் சார். ரைட்டு. இப்படி தன்னுடைய வாழ்க்கையை, லைஃப் ஸ்டைலை அமைச்சிக்கணும். ரைட்டா? நோய்வாய்ப்பட்டு இருந்தால் நீங்கள் ஒன்றும் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். சுகாலயாவுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களை குணமாக்கி தான் அனுப்புவோம். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்க, இவ்வளோ இப்போ தங்கியிருக்காங்களே எல்லோரும் ஆமாம், ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அப்படிதான், ஒரு கூட்டு குடும்பமாக தான் இங்கே இருப்பாங்க.
ஃபேமிலி மாதிரி
சரி, யாருக்காவது குணமாகாமல் இருந்தா என்ன ஆகும்?
இருப்பாங்களா? இருப்பாங்களா?
என்ன ஆகும் என் கதி?
அந்த மன உளைச்சல்லையே தானே சார் இருப்பாங்க.
ஆமா, எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது போய் டெஸ்ட் எடுக்கிறாங்க, புரியுதா?
இங்க மன ஆமாம் சார். ம்
டெஸ்ட் எல்லாருமே வந்துட்டு நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துக்குவாங்க.
ம்
வீட்டில் போய் டெஸ்ட் எடுப்பாங்க, புரியுதா?
ம் ம்
அங்கங்க போய் ஒரு நாள் நானே சொல்லுவேன், 3 லேப்ல எடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்
டெஸ்ட் எடுப்பாங்க, எல்லாமே நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி அவங்களோட பரிமாறிக்குவாங்க. அதை மற்றவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. டிஸ்சார்ஜ் ஆகி போறவங்க செகண்ட் ஒப்பீனியன் சொல்லிட்டு போய் எடுப்பாங்க இல்லையா, அதை வந்துட்டு அனுப்பி விட்டாங்க. ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த முடக்குவாதத்தால் பாதித்தவர்களுக்கு முழுமையான குணம். திரும்ப அரைகுறையாக குணமாயிடும், திரும்ப லைஃப்ல வர்றவங்கலாம் இல்லை, முழுசாக குணமாயிடும். திரும்ப உங்களுக்கும் குணமாயிடும், உங்களுடைய வாரிசுகளுக்கும் அது தொடராது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு இங்கே இருக்கு.
Yes sir, super sir. அற்புதமாக இந்த தகவலை சொல்லி முடிச்சிங்க சார். என்ன நேயர்களை கேட்டிருப்பீங்க, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு உலகம் முழுக்க எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொன்னதை மட்டும்தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே முழுமுற்றா குணமாக்கும், இதுக்கப்புறம் வாழ்க்கை முழுசாக இந்த பிரச்சனை வராது அப்படின்னு உறுதியாக சொல்கிறத நீங்கள் இப்போ தான் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கோ உங்களுடைய தெரிந்த நண்பர்களுக்கோ குடும்பத்தினருக்கோ ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வந்து பேசி ட்ரீட்மெண்ட் எடுத்து சுகமாகணும் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு அறிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க சார்.
சுகமே சொல்க, சுகமே சொல்க.
சுகமே சொல்கிறேன் சார்.